என் உயிரான உயர் சாதி சத்திரியரான சொந்தங்களே, நமது அமைப்பு உறவினர் அன்பு தம்பி பேர் என்னன்னு சொல்லி தம்பி நகுல் அன்பு தம்பி வந்து பார்த்திங்கன்னா கவுண்டரு.
நகுல்.
அவங்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ச சத்திரியரான மாவீரர் காடுவெட்டி குரு ஐயா நினைவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸுமே பேக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறோம். இதுக்கு வந்து பங்களிப்பு வழங்கின சுரேஷ் கவு சுரேஷ் கவுண்டர் பொள்ளாச்சி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்றியை தெரி தெரிவிச்சுக்கிறோம். இது கொடுப்பாரு. நல்லா இருக்கா தம்பி?
ம் நல்லா பிடிச்சிருக்காண்ணா?
ஆ பிரிச்சிரு பிரிச்சு பிரிச்சு. ஓகேவா?
ஓகே.
இந்த பாக்ஸ் பாக்ஸு இது டேமேஜ் ஆகல இல்லை, இதை நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டது.
ம்
நல்லா இருக்கா தம்பி?
ஆ நல்லா இருக்குண்ணா.
சரி. இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம பசங்களுக்கு கொடுக்குற சரியா தம்பி? பாக்ஸ் ஓகே தம்பி.
ம் ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணிக்கிறது. இது வந்து நம்ம பசங்களுக்கு சரியா தம்பி? நம்ம பசங்களுக்கு தான் பண்ணிகிட்ருக்குறோம். சரியா தம்பி?
ம் சரி.
ஓகே
thanks.
Okay தம்பி, பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரியா தம்பி?
சரிண்ணா.
ம் சரியா. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா காடுவெட்டி குரு ஐயா அவர்கள் நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் அவர்கள் நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேவா தம்பி? ஓகே சரி. நல்லா இருக்கல்ல?
ம் நல்லா இருக்குண்ணா.
ஓகே தம்பி, ஓகே. கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு தான் எல்லாமே பண்ணுவோம். ஓகேவா?
ம் சரிண்ணா.
ம் சரி தம்பி. எல்லாம் சமுதாய பற்றோடு இருக்கணும். சரியா தம்பி?
ம் சரிண்ணா.
சரியா. நம்ம பசங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உணர்வாக இருக்கணும். நிறைய பேர் சமுதாய உணர்வே இருக்கிறதில்ல. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உணர்வாக இருக்கணும். ஓகேவா தம்பி?
ம் சரிண்ணா.
பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.